வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு இசக்கி என்று சொல்லக்கூடிய இயக்கி என்றும் அறியக்கூடிய நீலி என்றும் சொல்லக்கூடிய ஒரு அற்புத பெண் தெய்வத்தை பற்றி, அதுவும் குறிப்பாக தென் தமிழகத்தில் பலருக்கு குல தெய்வமாக இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கக்கூடிய இசக்கியினுடைய மந்திர தந்திர வழிபாடு முறைகளை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த எந்திரத்தை எவ்வாறு சுத்தி செய்து அந்த எந்திரத்தை நாம் அந்த எந்திர வடிவில் இந்த இசக்கி அம்மனை வழிபாடு செய்வது, அதிலும் குறிப்பாக பொன் இசக்கி என்று சொல்லக்கூடிய இந்த இசக்கி அம்மனை வழிபாடு செய்வதன் மூலியமாக தனம், தானியம், பொருள் இவைகளில் சிறந்து விளங்குவதற்காகவும் கேட்ட வரங்களை உடனே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வமாக இருக்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக பிள்ளை வரத்தினை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வமே இந்த இசக்கி என்ற இந்த தெய்வம். அதாவது இசக்கி என்பது இயக்கி என்று பொருள் தரக்கூடிய, அதாவது மனதை கவர்பவள் என்று பொருள் தரக்கூடிய ஒரு அற்புத தெய்வம். அதாவது இந்த தெய்வமானது அறம்புரி நெஞ்சின் அறவோர் பல்கிய புறஞ்சிறை மூதூர் பூங்கண் இயக்கிக்கு பால்மடை கொடுத்து பண்பின் பெயர்வோல் ஆயர் முதுமகள் மாதிரி என்போல் என்று அந்த தெய்வத்திற்கு, அதாவது பால் சோறு, அதாவது பாயாசம், சர்க்கரை பொங்கல் இவைகளை வைத்து படைத்து இந்த தெய்வத்தை ஆதிகாலம் தொட்டு வழிபாடு செய்து வந்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த அம்மனுக்கு, அந்த சிலைகளுக்கு நாம் நல்லெண்ணெயும் குங்குமமும் சார்த்தி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதிலும் குறிப்பாக அவளுக்கு அவல் பொரி, கடலை, பானகம், இளநீர் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. ஆக இந்த இசக்கி என்று சொல்லக்கூடிய அந்த இசக்கி அம்மன் குறிப்பாக நீலி என்றும் கருதப்படுகிறார். அதாவது பழையனூர் நீலி என்று சொல்லக்கூடிய திருவள்ளூர் மாவட்டம் திருவலாங்காடு அருகில் இருக்கக்கூடிய பழையனூர் நீலி என்ற கதையும் இந்த இசக்கி என்று சொல்லக்கூடிய இந்த கதையும் ஒரு சேர ஒன்று போல் இருக்கிறது. பெயர் மட்டுமே மாறுபடுகிறது. ஆக இந்த மாறுபாட்டை இரண்டும் ஒன்றா என்பதை பற்றி ஆய்வாளர்கள்தான் அறிந்து கூற வேண்டும். நாம் இங்கே இசக்கி என்று சொல்லக்கூடிய இந்த தெய்வத்தினுடைய மந்திர எந்திர வழிபாடு முறைகளை பற்றி தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே அவர்களுடைய இந்த தெய்வத்தினுடைய பிறப்பு, அதனுடைய வரலாறு என்பது சற்று சுருக்கமாக நான் இங்கே கூறுகிறேன். முத்தமிழ் சேர் தென்பழகை மூதூரில் இயக்கி கதை அத்தனையும் என்னாவில் அறிந்தபடி யான் பாட வித்தகம் சேர் குடவயிற்று வேழமுகன் தாழ் துணையே.
என்று கணபதியை வேண்டி சிவபெருமானையும் திட்டமாய் முற்பிறப்பில் செய்த வினைக்கு வந்து நின்ற கட்டுடன் பழகைக்காட்டில் களிப்புடன் அங்கே வந்த செட்டியை மாய்த்த நீலி சிறப்புடன் உதித்த கதை. அதாவது முன்பொரு காலத்தில் தாசி குலத்தில் சேர்ந்த நீலி என்ற பெண் ஒரு பார்ப்பானை மறுபிறப்பில் செட்டியாக வாழ்ந்தவனை நீலி என்ற பெண் வடிவத்தில் வந்து வழிமறித்து அந்த செட்டியாரை பழித்திருக்கிறாள். ஆக இதுதான் இந்த இசக்கியம்மனின் கதையாக இருக்கிறது. ஆகவே எப்பொழுதும் இந்த சிலைகளில் பொதுவாக ஒரு குழந்தையை கையில் ஏந்தியவாறு இந்த இசக்கியம்மனின் வடிவம் இருக்கும். இன்னொரு கை இடுப்பை பிடித்தபடி இருக்கும். ஆகவே மிகவும் ஒரு சக்தி மிக்க ஒரு தெய்வமாக இந்த இசக்கியம்மன் திகழ்கிறாள். வேண்டிய வரங்களை வேண்டியபடி அருளக்கூடிய ஒரு அற்புத ஒரு தெய்வம் என்றால் குறிப்பாக இந்த இசக்கி தான். ஆகவே குழந்தை வரம் வேண்டுபவர்கள் குறிப்பாக இந்த இசக்கியம்மனை வழிபாடு செய்தால் உடனே குழந்தை வரத்தை அளிக்கக்கூடிய ஒப்பற்ற தெய்வம். நாம் இங்கே காண்பது பொன்னிசக்கி என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது அனைத்தும் ஒன்றுதான், இசக்கி பொன்னிசக்கி. ஆகவே இந்த பொன்னிசக்கியை வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் அந்த வறுமைகளெல்லாம் நீங்கி நமக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புத தேவதையாகவும் எல்லா வளங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வமாகவும் இங்கே திகழ்கிறாள். அதற்குண்டான வழிபாடு முறையை பார்ப்போம். முதலில் நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை ஒரு செப்பு எந்திரத்தில் முதலில் சுத்தி செய்து பிறகு அதற்கு சாப விமோசனமும் பிராண பிரதிஷ்டையும் செய்த பிறகுதான் இந்த அட்சரங்களை எழுத வேண்டும். நான் கொடுக்கக்கூடிய அந்த அட்சரத்தை பிழையில்லாமல் அந்த செப்பு எந்திரத்தில் எழுதி கொள்ளுங்கள். இவ்வாறு எழுதி அந்த எந்திரத்தை ஒரு தாம்பலத்தட்டில் வைத்து அதற்கு பிச்சிப்பூ, மறிக்கொழுந்து, செவ்வலரி இந்த பூக்களை சாத்தலாம். எது உங்களுக்கு கிடைக்கிறதோ இந்த பூக்களை சாத்தி பிறகு அந்த இதற்குண்டான மந்திரம் அறிவோம் நம சிவாய நரியும் சிறியும் நவசிவ நமவ நமசிவாய பொன் இசக்கியம்மா வருக வருக. அறிவோம் நமசிவாய நரியும் சிறியும் நவசிவ நமவ நமசிவாய பொன் இசக்கியம்மா வருக வருக என்ற இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஒரு 10,000 உரு ஏற்றி சித்தி செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து கொண்டு நீங்கள் எந்த கோரிக்கையை வைத்து இசக்கியை அழைத்தாலும் அந்த அழைப்புக்கு அவள் ஓடோடி வருவாள். உங்கள் கோரிக்கை உடனே நிறைவேற்றப்படும். ஆகவே இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொண்டு இந்த எந்திரத்தை நீங்கள் பிரேம் செய்து வீட்டில் வைத்தும் வழிபாடு செய்யலாம். பொதுவாக சிலைகள், இந்த இசக்கி அம்மனின் வழிபாட்டு சிலைகள் எல்லாம் வீட்டில் செய்ய மாட்டார்கள் பெரும்பாலும். ஆனால் இந்த எந்திரத்தை நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த எந்திரத்தை சிறியதாக எழுதி கூட நீங்கள் பாக்கெட்டில் வைத்து கொள்ளலாம். எப்பொழுதும் உங்களுடன் இருப்பதனால் உங்களுக்கு எதிரி தொல்லை, கடன் பிரச்சனை, தொழில் முன்னேற்றம் எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்புள்ளதாக இந்த பொன்னிசக்கி அம்மன் இந்த எந்திரம் இருக்கும். அதே நேரத்தில் இந்த மந்திரத்தை திருநீற்றிலும் குங்குமத்திலும் நீங்கள் உருவேற்றி நீங்களும் வைத்து கொள்ளலாம், பிறருக்கும் கொடுக்கலாம். அவ்வாறு கொடுக்கும் பொழுது அவர்கள் எந்த நோக்கத்திற்காக எந்த கோரிக்கையை கேட்டு வந்தார்களோ அது உடனே நிறைவேறும். அந்தளவுக்கு அற்புதமான ஒரு தேவதை. குறிப்பாக இந்த தேவதையை குலதெய்வமாக கொண்டவர்கள் தான் பெரும்பாலும் வழிபாடு செய்வார்கள். மற்றவர்கள் வழிபாடு செய்வது கிடையாது. அது அந்த தெய்வத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு அச்சம். இருந்தாலும் நீங்கள் பக்தியோடு, சிரத்தையோடு, நம்பிக்கையோடு இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயம் உங்களுக்கு பெரும்பாலும் நற்பலன்களையே அந்த தேவதை உங்களுக்கு கொடுக்கும். ஆகவே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். இருப்பினும் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையோடு சுத்தபத்தமாக மனதை ஒருநிலைப்படுத்தி முறையாக வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு 21 நாள் நீங்கள் வழிபாடு செய்வதாக இருந்தால் நீங்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து தொடர்ந்து காலை மாலை இரு வேளையாக இந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்து அந்த தேவதையை பொன்னிசக்கியை வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் இந்த பொன்னிசக்கியின் அருளால் உங்களுக்கு பணம், பெயர், புகழ் அனைத்தும் கிடைத்து வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள். ஆகவே இசக்கி என்னும் சொல்லக்கூடிய இந்த தெய்வம் மிகவும் அற்புதமான ஒரு தெய்வம். கேட்ட வரங்களை உடனே அளிக்கக்கூடிய தெய்வம். அதே நேரத்தில் கோபமும் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம்தான். ஆகவே நீங்கள் பக்தியோடு வழிபாடு செய்தால் நிச்சயம் உங்களுக்கு ஏற்ற பலன்களை நிச்சயம் கொடுப்பாள். ஆகவே இந்த எந்திரத்தை நீங்கள் பிரதிஷ்டை செய்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு எவ்வித ஏவல், பில்லி, சூன்யம், கந்திருஷ்டி, எதிரிகளால் ஏற்படக்கூடிய எந்த பாதிப்புகளும் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. ஆகவே நீங்கள் இதில் செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.